அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு கூறுகின்றார், அவர்கள் மக்களிடம் மறைத்திடலாம், எதையாவது மக்களிடம் அவர்கள் மறைத்துவிடலாம். இந்த மக்களிடம் மறைத்துவிடலாம்டா நிறைய இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆட்சியாளர்களை எடுத்துக்கொள்ளலாம், குடும்பத்தார்களை எடுத்துக்கொள்ளலாம், தாய் தந்தைக்கு உள்ளதை எடுத்துக்கொள்ளலாம், மகன் தகப்பனுக்கு உள்ளதை எடுத்துக்கொள்ளலாம், மனைவி கணவனுக்கு உள்ளதை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி ஒவ்வொன்றா எடுத்துக்கொண்டே போகலாம். இவர்கள்லாம் அவங்க அவங்களிடத்த மறைத்திடலாம், பொய்யும் புரட்டும் சொல்லலாம், அல்லது உள்ளதை உள்ளபடி இல்லாம சொல்லலாம். இப்படிலாம் இருக்குது, அது இவங்களுக்குள்ளது. ஆனா அவனிடம் போய் அவன் எல்லாத்தையும் பார்த்து கொண்டே இருக்கின்றான், அவனிடம் மறைக்கவும் முடியாது. அதான் இந்த அத்தியாயத்துல கரெக்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதாவது 4வது அத்தியாயம் 108வது வசனத்துல, அவர்கள் மக்களிடம் மறைத்திடலாம், அல்லாஹ்விடம் மறைக்க முடியாது. இறைவனுக்கு பிடிக்காத பேச்சுகளை இரவில் பேசி அவர்கள் சதி செய்த போது அவன் அவர்களுடன் இருந்தால் அவர்கள் செய்வதை அல்லாஹ் முழுமையாக அறியவனாக இருக்கின்றான். இந்த செய்திகளை நாம் தெரிந்து புரிந்து நடந்து கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.